அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேனி மனிதன் சுதந்திரசெல்வன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் அடுக்கு தேனி, அதாவது இந்தியன் ஹனிபி வந்து நம்மளால் அங்கே டெவலப் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கான்செப்டில் கொடைக்கானலில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விருத்தாச்சலத்திலிருந்து கொடைக்கானல் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நைட் டைமில் தான் தேனி பெட்டிகளை எடுத்துகிட்டு போக முடியும். இது கொடைக்கானலில் மலையில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நைட் ட்ராவல் தான் பண்ணணும் தேனி பெட்டிகளை வச்சுட்டு. இப்போது ரெண்டு மலை தேனி இருக்கும். நாங்கள் இந்த போகிற வழியில் ரெண்டு மலை தேனி பார்த்துருப்போம். நல்லா ஒரு சதுர மீட்டர் நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கும். இந்த ரெண்டு மலை தேனி தான் நல்லா பெரிய சைஸில் நல்லா நல்லா சோர்ஸ் இருக்கனால நல்லா கட்டியிருக்கு. பொதுவாகவே விவசாயம் பண்ணுற இடத்துலலாம் மலைத்தேனீக்கள் இருக்கணும். ஏன்னா மலைத்தேனீக்கள் இருந்தால் தான் பூக்கள் வந்து நல்லா பாலினேஷன் ஆகும். அப்போது அப்போ தான் நமக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன், மலைத்தேனீக்கு கிட்டே போய்ட்டு மலைத்தேனீக்களை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசுகிற மாதிரி நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அந்த வீடியோ. நைட் டைமில் தான் பெட்டிகள் எடுக்கணும். ஆனால் கொஞ்சம் விடிஞ்சிருச்சு, அதனால் அந்த டைம் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தேனி பெட்டி வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த பொசிஷனில் வைக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன். ஏன் தனியாக எடுத்துகிட்ருக்கேன்னா அங்கே வேறு யாரும் எடுக்க முடியல அவங்களால. ஏன்னா அவங்களுக்கு கொட்டுது, ஒரு பயம் இருக்கும். அதனால் ஒரு பதட்டம் இருக்கனால யாரும் கிட்ட வர முடியல. அதனால் ஒரு சில விஷயங்கள் நான் தனிமையாக தான் பண்ணணும். இது வந்து குருராஜன் சொல்லிட்டு பேங்கில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப். அவர் அவர் தான் கொடைக்கானல் அவரோட ஃபார்முக்கு நான் இங்கே வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். அவர் வீட்டை சுற்றி நல்ல கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நல்லா ஃப்ளவர் சோர்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மழையாக இருக்கலாம், நீரோட்டம், நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. கொடைக்கானல் பார்த்திங்கன்னா, ஏன்னா நம் மனிதர்களுக்கு வந்து வாழ்வதற்கு உணவு, உடை, இருப்பிடம் எப்படி அவசியமோ அதே போல் தேனீக்களுக்கு வந்து நீர், நிழல், பூக்கள் இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட், ஒரு முக்கியமான ஒரு தேவை தேனீக்களுக்கு. அதுக்கு உகந்தமான ஒரு இடம்னா கொடைக்கானல் நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது.
ஓ, இந்த வழி இல்லையா?
கொடைக்கானலில் இந்த பெட்டி வைக்கிறது, அந்த பேரிக்காய் தோட்டத்தில் வைக்கிறதுக்கு மேலே போயிட்டுருக்கேன். பேரிக்காய் தோட்டம் ஒரு பத்து ஏக்கர் இது. ஆனால் ஃப்ளவர் சீசன் இல்லை, இருந்தாலும் அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன களைக்கொல்லி செடியாக இருக்கலாம், வேறு பிளான்ட்ஸ் இருக்கலாம், அதில் ஃப்ளவர் சோர்ஸ் இருக்குது. அடுக்கு தேனீகளை பற்றி வீடியோ பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேனி மனிதன் சுதந்திரசெல்வன் பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுக்கு தேனி வந்து கொடைக்கானல் கொண்டு வந்திருக்கேன். ஒரு இருபது பெட்டி இன்னைக்கு கொடைக்கானல் கொண்டு வந்தேன். இங்க பாத்தீங்கன்னா பேரிக்காய் தோட்டம். பேரிக்காய் தோட்டத்தை பாத்தீங்கன்னா மேஜரா வந்து நல்லா ஃபிளவர்ஸ் வைக்கும் இங்க. அப்போ பூக்களை வைக்கும் போது இங்க வந்து க்ரோத் ரெகுலேட்டர் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி வந்து ஈல்டு எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஆர்கானிக்கா வந்து ஈல்டு எடுக்கணும் அப்படி ஒரு கண்ணோட்டத்துல மகரந்த சேர்க்கை, அதாவது தேனீக்களால பாலினேஷன் நடக்கும். அந்த ஒரு கண்ணோட்டத்துல அடுக்கு தேனி பெட்டி வந்து ஒரு ஒரு பத்து ஏக்கர்ல வைக்கணும் அப்படி மாதிரி எனக்கு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு கொடைக்கானல் வந்திருக்கேன். கொடைக்கானல்ல பாத்தீங்கன்னா தேனீக்களுக்கு வாழ்வாதாரம் என்ன வேணும்னா அதுக்கு இயற்கையான முறையில பூக்கள் இருக்கணும், தண்ணி ஓட்டம் இருக்கணும், நிழல் பகுதி இருக்கணும். இது மூணுமே கொடைக்கானல்ல ஈஸியா கிடைக்கும். அப்போ கொடைக்கானல்ல வந்து வளர்க்க சாத்தியமா அப்படின்னு நிறைய பேருக்கு கொஸ்டின் மார்க் இருக்கும். கொடைக்கானல்ல இருக்கிறதுலே பெஸ்ட் ஏரியான்னு பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா கொடைக்கானல் தான். ஏன்னா இந்த மூணுமே இதுக்கு ஈஸியா கிடைக்குது. மற்ற பிளேஸை கம்பேர் பண்ணும்போது கொடைக்கானல் வந்து கொஞ்சம் ஈஸியா பிளே நல்லா இந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் கிடைக்குது. அப்போ கொடைக்கானல் வந்து அடுக்கு தேனி வந்து நம்ம டெவலப் பண்ணும்போது நம்மளுக்கு இயற்கையான முறையில தேன்கள்லாம் நமக்கு கிடைக்குது. அப்போ தேன்களும் கிடைக்குது, பேரிக்காய் தோட்டங்களும் நல்ல ஈல்டு கிடைக்குது. இப்போ அப்போ ஈல்டு இன்க்ரீஸ் தான் ஆகும். அப்போ தேனீக்கள் மூலமா பாலினேஷன் ஆகும். இப்போ இங்க வந்து செட்டில் பண்ணிருக்கோம். இப்போ இங்க செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஏரியால பேரிக்காய் தோட்டம், நீங்க இந்த ஏரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா பேரிக்காய் தோட்டம். அப்போ இந்த இடத்துல ஃபிளவர்ஸை பொறுத்து மூணு கிலோமீட்டர் வரைக்குமே இது இந்த அடுக்கு தேனி வந்து போயிட்டு வரும், இந்தியன் ஹனிபி. அப்போ நம்மளுக்கு வந்து பக்கத்துல ஃபுல்லாவே இது ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கருமே ஃபுல்லா பேரிக்காய் தோ தோப்பா தான் இருக்கு. அப்போ இந்த தோட்டத்துல என்ன பண்ணும், நல்ல ஃபிளவர்ஸ் அந்த போலன் மகரந்த நெட்டர்ஸ் அந்த ஹனி சோர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு மாசத்துக்குள்ள நமக்கு தேன் வச்சிரும். அப்போ இங்க வந்து அந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆகாது. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஏரியாவில தேனீக்கள் வந்து ஃபெயிலியர் ஆகாது. அப்போ கொடைக்கானல்ல இருக்கிறவங்க இந்த தேனீக்கள் பெட்டி வைத்து மகசூலை நீ இழுக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கு பெட்டிகள் நான் வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா இதுதான் அடிப்பெட்டி. இந்த அடிப்பெட்டியில பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து தூசியா இருக்கும். இந்த மாதிரி புழு உருவாக்கும். இந்த புழு வந்து உருவாக்க கூடாது. இதை கிளீன் பண்ணும். வாரத்துக்கு ஒரு டைமாவது கிளீன் பண்ணும். ஏன்னா இயற்கையாவே எப்படி ஒரு தக்காளி பழம் ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாம் அழுகுனா எப்படி தானாவே அந்த லார்வா புழுக்களை உருவாக்குதோ அதே போல இந்த தானாவே இந்த இடத்துல வந்து தூசுகளை பட்டு புழுக்களை உருவாயிடும். அப்போ வாரத்துக்கு ஒரு டைமாவது இந்த இடத்த கிளீன் பண்ணிடணும். கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரூடுல பி ஸ்ட்ரென்த் தெளிவா இருக்கா, கரெக்டா இருக்கான்னு பாக்கணும். இந்த கோம்பு இருக்குல்ல, இந்த ஒயிட் கலர் அடை இருக்குல்ல, இந்த ஒயிட் கலர் அடை வந்து இதான் அந்த புழு அறை பெட்டியோட அடை. இதுல பாத்தீங்கன்னா இது மேல வந்து ஹனி சோர்ஸ் வைக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தேன் எடுத்துட்டு அதுக்கு எங்க தேன் இருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. புழு அறையில பெட்டியில பாத்தீங்கன்னா மேல ஒரு ஒரு ரெண்டு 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 லேயர் வரைக்குமே தேன் வச்சிருக்கும். அதோட ஃபுட்டுக்கு தேன் இருக்கும் வாழ்வாதாரத்துக்கு. இந்த கேப்ல தான் முட்டை விடும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வேலைக்கார தேனி. ஒரு கூட்டுக்கு ஒரு ராணி தேனி தான் இருக்கும். பலாயிரம் வேலைக்கார தேனீகளும் ஒரு இரநூறு ஆண் தேனீகள் இருக்கும். அப்போ கீழே வந்து ஆறு ஃப்ரேம் வந்து ப்ரூடு வந்து கம்ப்ளீட் ஆயிடும் எக்கோட முட்டை வச்சு.
அப்போது நான் இங்கே உங்களுக்கு பெட்டி வந்து ஆறு ஃப்ரேமோட இந்த கோம்போட ஈ கொடுத்துருக்கேன். அப்போது அவங்களுக்கு என்ன ஈஸியாக இருக்குன்னா, இது வந்து சூப்பர் அறை. சூப்பர் அறை என்ன பண்ணா இங்கே வந்து இங்கே சோர்ஸை பொறுத்து இந்த இடத்துல அடக்கட்டும், இந்த ஃப்ரேமில் அடக்கட்டும். அப்போது இந்த ஏரியாவில் அடக்கட்டும் போது இங்கே நல்லா ஃப்ளவர் சோர்ஸ் இருக்கனால ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே கட்டிடும். ஒரு மாதத்துக்குள்ளே கட்டி ஒன்றரை மாதத்துக்குள்ளே தேன் வச்சிடும். அப்படி வைக்கும்போது அந்த ஒரு பெட்டிக்கு அறுவடை கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ஒன்னே கால் கிலோ வரைக்கும் கிடைக்கும். அப்போது ஒன் இயருக்குன்னு பார்க்கும்போது இந்த இந்த இடத்துல எனி டைம் ஃப்ளவர் சோர்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த பெட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து இரு கிலோ எடுக்கணும். இல்லை எனி டைம் இந்த இயர் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்குன்னா ஒரு பதினேழு கிலோ இல்லை பதினஞ்சு கிலோ எடுக்கலாம். இல்லை எனக்கு ஜனவரி டு மே தான் நம்ம சீசன் ஃப்ளவர் சீசனா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ எடுக்கலாம். இதுதான் இந்த அடுக்கு தேனோட பெட்டியோட ஒரு நுட்பமான ஒரு ஒரு சில தகவல். அது இல்லாமல் தேனீக்களை வந்து எதுக்காக வளர்க்கணும், நம்ம மகரந்த சேர்க்கைக்காக தான், வேற ஒரு கண்ணோட்டம் இல்லை. ஒரு பக்கம் மகரந்த சேர்க்கையும் ஆகுது, நம்ம தேனும் கிடைக்குது, ரெண்டு ஈல்டு கிடைக்குது. அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் நம்ம தேன் பெட்டிகளை வளர்த்து வரோம். இது கொட்டுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக கொட்டும். பொறுமையா கையாளுறதை பொறுத்து தான் தேனீக்கள் கொட்டுறதும் கொட்டாததும் விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த தேனீக்கள் உட்காந்துருக்கு, இப்போ உட்காந்துருக்கு, இப்போ கொட்டலை. அதுக்கு என்ன பொறுமையா ஒரு சில விஷயங்களை பொறுமையா பண்ணணும். அப்படி பொறுமையா பண்ணோம்னா தேனீக்கள் ஒரு சில கொட்டாது. ஆஹ் இப்படிதான் இந்த தேனீக்களை பராமரிக்கணும். இந்த ஸ்டாண்டில் இந்த ஸ்டாண்டில் இந்த பொசிஷன்ல வந்தீங்கன்னா எறும்பு ஏறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வேஸ்ட் ஆயில் வந்து தடவிடணும். வேஸ்ட் ஆயில் இல்லைன்னா காட்டன் துணியில ஆயில் தடவி இங்க நாலு பங்கு கட்டிடும். அப்படி கட்டிட்டாங்கன்னா எறும்பு ஏறாது. இது மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்க என்ன பண்ண நினைப்பீங்க, தண்ணி வைக்கலாம் இல்லை பூச்சி மருந்து கொட்டலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பூச்சி மருந்துலாம் கொட்ட தேவையில்ல. நம்ம வந்து ஆயில் தடவி கட்டிட்டவே அது ஒரு மாசத்து வரைக்கும் நீடிக்கும். அப்போ நம்ம வேலையை சுலபமா குறைக்க தான் பார்க்கணும். இந்த மாதிரி தேனி பெட்டிகளை டெவலப் பண்ணலாம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா கான்டாக்ட் பண்ணுங்க. நான் நம்பர் அதில் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதில் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இங்கே கொடைக்கானல் பகுதியில் நாங்கள் வந்தனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கணும், மழை வர மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் ஏதாவது தேவைப்படுது, அடுக்கு தேனீகளை பற்றி, இல்லை கொசு தேனீகளை பற்றி, மலை தேனீகளை பற்றி, இல்லை கொம்பு தேனீகளை பற்றி, இட்டாலிபி இதில் பற்றி ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா என்னை அணுகுங்க. நான் அதுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். இது இங்கே கொடைக்கானலில் மழை வரதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வீடியோ முடிச்சிருக்கேன். இந்த பகுதியில் என்ன ஈல்டு கிடைக்கிற மாதிரி கால்குலேஷன் போட்டு ஒரு சோர்ஸ் மாதிரி முடிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் கூறுங்க. நன்றி.
இங்க தெரிஞ்சிருச்சுடா.